ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது, இந்த குரோதி ஆண்டோட மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம், தேய்பிறை திரியோதசி, அந்த விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்த்துக்குவோம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமம் ஜோதிடப்படி ஒரு விஷயம் ஒன்று உண்டு இந்த பிரதோஷத்தில். அது என்ன சூட்சும ரகசியம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷமானது அதாவது வந்து கிட்டத்தட்ட என்றைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதிய மேலே தான் திரியோதசி ஆரம்பிக்கும். அதனால் வந்து இந்த தேய்பிறை திரியோதசியானது செவ்வாய்க்கிழமை வர்றதே ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்ற ஒரு விசேஷமான திருநாமம் அதுக்கு உண்டு. நம்ம கூடுதலாக கிரக ரீதியாக சில விஷயங்கள் அப்படி பார்க்கறச்சே, உத்திராடம் திருநட்சத்திரம் வந்து எண்ட் ஆஃப் அந்த நட்சத்திரத்தோட கடைசி பாதங்கள் வந்து தான் அந்த பிரதோஷத்தோட சேர்ந்துருக்கும். அதாவது வந்து பிரதோஷம் ஆறரை மணி வரைக்கும் இருக்க வச்சிங்களா, அந்த ஆறரை மணி வரைக்கும் உங்களுக்கு உத்திராடம் திருநட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் திருவோணம் திருநட்சத்திரம் வந்துடும். ஸோ இந்த உத்திராட திருநட்சத்திரத்தோட இந்த கடைசி பாகமும் திருவோண நட்சத்திரத்தோட ஆரம்ப பாகம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? அந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது திருவோணம் ஆரம்பிக்கிற போதும் உத்திராடம் வந்து முடியும் போதும் அந்த சங்கமிக்கும் வேலைக்கு பேர் வந்து என்னென்னா அபிஜித் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான திருநட்சத்திரம் வந்து அதில் சூட்சமாக இருக்கும். அதெல்லாம் சூட்சமாக இருக்கிற விஷயம்னு சொன்னோம். பொதுவாகவே அந்த அபிஜித்துன்னு சொல்லக்கூடிய அந்த வேலையில் பண்ணக்கூடிய பூஜைகள் எதுவாகினும் மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய பலன்கள், அதாவது பன்மடங்கு பலன்கள்ன்ற மாதிரி கிடைச்சிரும். ஏன்னா அதான் அபிஜித்தோட ஒரு விசேஷம். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரதோஷமே எப்படி வந்திருக்கு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அபிஜித்தில் தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உத்திராடம் நட்சத்திரத்தோட எண்ட் ஆஃப் நட்சத்திரம் டைமிங், அந்த டைமிங்கில் தான் உங்களுக்கு வந்து பிரதோஷமே இருக்குது. பிரதோஷ காலம் அந்த டைமிங் நாலரை ஆறு, நாலரை ஆறுன்றது மீன்ஸ் ஒரு நாலரை ஏழு வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அது வரைக்கும் அந்த பிரதோஷம்தான். அது வரைக்கும் உங்களுக்கு ஆறரை மணி வரைக்கும் உத்திராடம் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோணமும் ஜாயின் பண்ணிடும். ஸோ இந்த பிரதோஷத்தோட பலன்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ருண விமோச்சனம்ன்றது வந்து பலவிதமானது. ருணன்றதே துன்பங்கள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ருணன்றது என்னென்னா துன்பங்கள், நம்ம படக்கூடிய துன்பங்கள். அது நோயாக இருக்கலாம், பண கஷ்டம், மன கஷ்டம், எனி திங். இதை கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு பிரதோஷம்தான் ருண விமோச்சன பிரதோஷம். அதில் குறிப்பாக அந்த ருண விமோச்சன பிரதோஷம்னா கண்டிப்பாக நரசிம்மருக்கு வந்து ஒரு புங்கை எண்ணெயில் தீபம் போட்டுட்டு சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு இது பண்ணலாம். பண்ணிவிட்டு இந்த நரசிம்ம கராவலம்பம், லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்பம்ன்ற ஒரு அற்புதமான துதிங்க அது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஃபஸ்ட்டு படிக்கிறச்சே, ஆனால் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதை சொல்கிறது ரொம்ப மகா விசேஷம்.
இப்போ நாம் என்ன பண்ணலாம் அந்த பிரதோஷத்தில் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூடுதலாக ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. அதாவது கூடா நாள்ன்றது ஒரு விஷயம் ஒன்று உண்டு. எதுன்னா, கூடா நாளில் பொதுவாக எந்த காரியம் பண்ணக்கூடாது. ஆனால் தெய்வீகம், தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்கள், பூஜைகள், இதுக்கெல்லாம் தடை கிடையாது எந்த நாளுமே. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆறரை வரைக்கும் கூடா நாள் இருக்கும். ஆறரைக்கு மேலே வந்து உங்களுக்கு சித்த யோகமாக மாறிடும் திருவோணம் வரைச்சி. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆறே கால் அந்த டைமிங்கில், ஆறு மணி ஆறே கால் சம்திங் அந்த டைமில் கண்டிப்பாக ஒரு ஆறு மணிலேருந்தே நீங்கள் நரசிம்மருக்கு இந்த மாதிரி பொங்க என்ன தீபம் போட்டுட்டு நரசிம்மர் துதி, பெருமாள். ஏன்னா பெருமாள் வந்து இந்த டைமிங் எப்படின்னா, கூடானாலும் சித்த யோகம் சேரும் வேலையில் முதல்ல பெருமாளை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பகை நிவர்த்திக்கான சில ஸ்லோகங்கள் சொல்கிறது உத்தமம். இப்போ இந்த பிரதோஷ வேலையாக இருக்கிறதுனால பிரதோஷ பெருமாள்ன்ட்டு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் நரசிம்மர் தான். ஸோ அதனால் அந்த நரசிம்மரையே நாம் வந்து வழிபாடுக்குரிய கடவுளாக ஏற்றுண்டு, ஏன்னா ஆல்ரெடி ருண விமோச்சனம், அபிஜித்து எல்லாமே வர சேர்ந்துருக்கு. அவருக்குரிய ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லிட்டு பொங்க எண்ணெய் தீபம்லாம் போட்டுட்டு ஆறரை மணி மேலே, ஆறரை மணிக்கு கூட பண்ணலாம். அந்த டைமில் வந்து பகை கடிதல், வேல்மாறல், அந்த மாதிரி என்ன ஸ்லோகங்கள் நமக்கு தெரியுமோ அதையும் கூடுதலாக சேர்த்துக்கலாம். அதில் ஒரு பெரிய விசேஷம், இந்த கூடானாலும் சித்த யோகம் சேரும் பொழுது இதை பண்ணலாம். பட் அது அகஸ்மாத்தாக பார்த்தீங்கன்னா பிரதோஷம் வந்து இந்த அழகிய சிங்க பெருமாளுக்குரியது. அட் the same time வந்து அந்த கிழமை செவ்வாய்க்கிழமையானது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா முருகருக்குரியது. ஸோ அப்போ நம்ம வேல்மாறல், பகை கடிதல்லாம் சொல்லும் போது அது இன்னும் ஆப்டாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதோட பலன்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி பலன்கள் தான் எல்லா லிஸ்ட்டு போட்டு கொடுக்குற பண்ணு பண்ணுன்ட்டு என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு உள்மனம் ஏங்கும் இல்லையா. இதோட விளைவுகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ருண விமோச்சன பிரதோஷம் அபிஜித்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக பலவிதமான வேதனைகள் தணிவதற்கு, அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலாவது கிடைப்பதற்கு நிச்சயமாக நல்ல வாய்ப்பு கைகூடி வரும் இறைவனோட அருளாலும் குருவோட கருணையாலும். ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று, நம்ம இந்த மாதிரி நரசிம்மரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல், பகை கடிதல் இதெல்லாம் சொல்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகைமை, எதிர்வினை சக்திகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு அமைதி, சாந்தம் இதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டும் இல்லைங்க, ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு. அதில் முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா கூட இந்த பிரதோஷம் அபிஜித்தில் வருது ஒன்று, உத்திராடம் திருநக்ஷத்திரம் சூரிய பகவானோட திருநக்ஷத்திரம், கிட்டத்தட்ட அந்த நட்சத்திரம் பாதம் அந்த அபி பிரதோஷ வேலையில் என்ன பாதமாக இருக்கும் பார்த்துட்டிங்கன்னா நாலாம் பாதமாக தான் இருக்கும் மோஸ்ட்லி அது. அப்போது கடைசி பாதமாக தானே இருக்கணும், ஏன்னா அது எட்ஜ் ஆஃப் டைமில் தான் இருக்கிறோம். அப்போ நாலாம் பாதம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த உத்திராடத்தோட நாலாம் பாதம் புஷ்கர நவாம்சம்.
அது ஒரு அதீதமான பலன்களை தரும். அந்த டைமிங்கில் எப்பொழுதுமே வந்து நிறைய பேர் வந்து நல்ல உத்தமமான ஜோதிடர்களுக்கெல்லாம் தெரியும், நல்ல அனுபவமான ஜோதிடர்களுக்கு என்ன விஷயம்னா, ஒரு நாள் ஒருத்தங்களுக்கு குறித்து கொடுக்குறாங்கன்னா அந்த புஷ்கர நவாம்சத்தெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க அவங்க. அதில் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ், நல்லபடியாக வெற்றியாக தான் அமையும். ஸோ அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. புஷ்கர நவாம்சமும் இருக்கும் அந்த டைமில் பிரதோஷ வேலையில். ஒரு பிரதோஷத்தில் எவ்வளோலாம் நமக்கு வரணுமோ அவ்வளவும் வந்திருக்கு இறைவனோட அருளால். அது மட்டும் இல்லாமல் இந்த திதிகள் வைஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்கிறாங்க. அதில் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை திரியோதசிக்கு அதிபதி பார்த்துட்டிங்கன்னா பிரம்மாவாக இருப்பார். அதே சமயம் தேய்பிறை திரியோதசிக்கு தான் நந்தீஸ்வரர் அதோட அதிபதி. ஸோ அப்போ நந்தியம்பெருமானுக்கு பண்ணக்கூடிய பூஜைகளை நாம் போய் தரிசனம் பண்ணுறது, கைங்கரியம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஆப்டாக இருக்கும். ஏன்னா தேய்பிறையில் வரக்கூடிய அந்த பிரதோஷம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாத சிவராத்திரி, அதுக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை, இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நந்தீஸ்வரர், அதுக்கப்புறம் மகேஸ்வரர் அதிபதி, அந்த சதுர்தசியோட அதிபதி மகேஸ்வரர், அதுக்கப்புறம் அதோட அதிபதி அமாவாசையோட அதிபதி சதாசிவம் இப்படின்ட்டு வரும். ஸோ அப்போ வளர்பிறையை காட்டிலும் தேய்பிறைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி அதோட அதிபதிகள் பார்த்துட்டிங்கன்னா நந்தீஸ்வரர், சுவாமி எல்லாரையும் இப்படி சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்துங்க, இவ்வளோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த பிரதோஷத்தை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர் வேதனை இல்லாத மனுஷனே இல்லைன்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான அபிஜித் பிரதோஷம் திரும்பி நம்ம கிடைக்கிறது வாழ்க்கையில் அபூர்வம். இது குருவர்களால் கிடச்சிருக்கு, இது எல்லாரும் பயன்படுத்திக்குவோம். ஓம்.